இசை தந்து இல்வாழ்வின் இடர் நீக்கி காப்பவளே, விசையுடனே மணமாலை விருப்பமோடு அளிப்பவளே, திசையெல்லாம் திருவிளங்க திருவடியால் நடந்தவளே, அசைவற்ற பொருளதையும் ஆட்சி செய்வாய் துர்க்கையிலே. Astro Time seven நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இந்த சிறப்பு rahuketu பலன்களை பார்க்கலாம். ராகு பகவான் மீனம் எனும் நீர் ராசியில் பயணிக்கிறார். ராகு எப்பொழுதும் பெருக்கத்துக்கு உரியவர். எனவே உலகையே தண்ணீர் காடாக மாற்றி விடுவார். அது மழை, புயல், வெள்ளம், அணை உடைப்பு, மேக வெடிப்பு என மக்கள் ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிப்பார்கள். எனினும் ராகு தன் வேலையை செவ்வனே செய்வார். மேலும் ராகு பகவான் பயணிக்கும் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் வருண மண்டல நட்சத்திரம், பூரட்டாதி மட்டும் அக்னி மண்டல நட்சத்திரம். எனவே ராகு பெரும்பாலும் அதிக காற்றுடன் கூடிய மழையை அடித்து நொறுக்க செய்வார். நீர் ராசியான மீனத்தில் காற்று கிரகமான ராகு பயணிக்கும் போது காற்றுடன் கூடிய மழையும் உண்டு. மீனம் வடக்கு திசையை குறிப்பதால் உலகின் வடக்கு பாகங்கள் பாதிப்படையும். ராகு தென்மேற்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்பு அடையும். காற்று ராசியான கேது நிலராசியான கன்னியில் சஞ்சரிக்கின்றார். கன்னி ராசி தெற்கு திசையை குறிப்பது. எனவே உலகின் தென்பகுதி முழுவதும் காற்றின் தாக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் கேது வாயுமண்டல நட்சத்திரமான சித்திரை, ஹஸ்தம், உத்திரம் எனும் வழியே பயணிக்கிறார். இது குறிப்பிடத்தக்கது. கேது வடகிழக்கு திசையை குறிப்பதால் அந்த இடம் பாதிப்படையும். ராகு பனிரெண்டில் இருப்பதால் மக்களுக்கு மிக தூங்கும் ஆசை ஏற்படும். பயணத்தில் கூட வசதியாக தூங்குவதற்கு ஏற்பாடுகள் கொண்டு வரப்படும். மேலும் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இந்த நேரத்தில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வாக்கிய பஞ்சாங்கப்படி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். மக்கள் சற்று விழிப்புடன் இருப்பது அவசியம். இது சனி சாரம் பெற்ற நட்சத்திரம். எனவே ஒரு பாவக்கிரகமான ராகு இன்னொரு பாவக்கிரகமான சனியின் சாரத்தில் செல்லும் போது பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். மக்கள் பயணத்தை அதிகம் விரும்புவார்கள். மேலும் தொழில் வேலையின் பொருட்டு வெளிநாடு செல்லும் நிலை அடிக்கடி ஏற்படும். மேலும் ஆன்மீக பயணங்களில் அதிக கவனத்துடனும் பாதுகாப்பு ஏற்பாடுகளுடனும் செல்வது நல்லது. மிக வயதான அரசியல் தலைவர் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சமையல் கலைஞர்கள், மூத்த சகோதரர்கள், வழக்கு நடந்து கொண்டிருப்பவர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருப்பது அவசியம். துர்க்கை பைரவரை வணங்க வேண்டும். பயணம் ஆரம்பிக்கும் பொழுது விநாயகருக்கு சிதறு தேங்காய் போட்டுவிட்டு செல்லுங்கள். குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேயே பயணிக்கும் ராகு ஒருவித கெத்தை கொடுப்பார். இதனால் நீங்கள் மிகவும் கௌரவம் எதிர்பார்த்து ஏங்குவீர்கள். திருமணம் நடக்கும். திருமணம் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். உங்களை அல்லாட வைக்கும். ராசியில் உள்ள ராகுவும் ஏழில் உட்கார்ந்துள்ள கேதுவும் உங்களுக்கு ஒரு கற்பனையான உயர்வு நிலையை கொடுப்பார்கள். நீங்களும் அதை நம்பி வியாபாரம், கௌரவம், காதல், அரசியல் என புகுந்து கலக்குவீர்கள். உங்களை சுற்றியுள்ளவர் இவனுக்கு வந்த வாழ்வை பாரு என நொந்து கொள்வார்கள். மேலும் சிலருக்கு பதவி உயர்வு, தலைமை பதவி தேடி வரும், பாராட்டும் அந்தஸ்தும் தேடி வரும். இவைகள் வரும்போது தன்னடக்கம் தேவை என்று சொல்வார்கள். அது உங்களிடம் உள்ளது. சுய புராணம் பேசினாலும் மற்றவர்களுக்கு போரடிக்காமல் நயமாகவும் நகைச்சுவையாகவும் பேசி அசத்தி விடுவீர்கள். நினைத்த காரியத்தை சாதிக்கும் சாமர்த்தியம் உண்டு. பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல அறிவு, தர்ம சிந்தனை, இனிமையான பேச்சு, எதிர்பாலினத்தை கவர்ந்திழுக்கும் செயல்பாடு, இளமையில் திருமணம், அரசாங்க கௌரவம், பேச்சாற்றல் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வது மட்டுமே உங்களின் முயற்சியாக இருக்க வேண்டும். குருவின் பார்வையும் உங்கள் ராசிக்கு ஆறு, எட்டு, பத்தாம் பாவங்களில் விழுகிறது. குரு பார்வை கோடி நன்மை செய்யும். இதனால் ருணரோக சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானம், ஜீவனஸ்தானம் நல்ல பலனை தரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். தீவிரமாக முயற்சி செய்தால் முழு கடனையும் அடைத்து விடலாம். எதிரிகளே இல்லாத நிலைமை உண்டாகும். கெடுபலன்கள் குறையும். வேலை செய்கின்ற அல்லது தொழில் செய்கின்ற இடத்தில் நிம்மதியான சூழ்நிலை அமையும். மீனராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் விரய செலவுகளை அதிகரிப்பார். பண வருமானம் சிறப்பாக இருந்தாலும் சரியாக திட்டமிடாவிட்டால் செலவுகள் விரயமாகிவிடும். சில சமயம் உதவியாக கடன் கொடுத்த பணம் திரும்பி வராத சூழ்நிலை உண்டாகும். பயணத்தின் போது ஏதாவது பொருட்களை மறந்துவிட்டு வர நேரிடும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் பொழுது தரம், விலை முதலியவற்றை சரிபார்த்து வாங்க வேண்டும். குறிப்பாக சொத்துக்கள் வாங்கும் பொழுது அவசரப்படாமல் வில்லங்கம் பார்த்து வாங்கவும். பயணங்களை ரத்து செய்வதால் பண நஷ்டம் ஏற்படும். நடப்பது நடக்கத்தான் செய்யும் என்றாலும் கவனமாக செயல்பட்டால் நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் வெகுவாக குறைக்கலாம். பதறாத காரியம் சிதறாது என்பார்கள். இதை தாரக மந்திரமாக கொண்டு செயல்பட்டு வாருங்கள். சிலருக்கு குடும்பத்தை விட்டு அடிக்கடி வெளியூர் செல்லும் நிலை வரலாம். ராகுவும் சில தடைகளை தருவார். தம்பதிகளிடையே சச்சரவு வரலாம். வார்த்தைகளை கொட்டிவிடாமல் கவனமாக செயல்பட்டால் பாதிப்பு அதிகமில்லாமல் தப்பிக்கலாம். மன உளைச்சலும் ஏற்படும். மனவிட்டு பேசினால் குழப்பம் விட்டு போகும். தவறான பாதையில் நாட்டம் ஏற்படலாம். தற்காலிக சந்தோஷத்திற்காக நிரந்தரமான நிம்மதியை கெடுத்துக் கொள்ள வேண்டுமா என்று சிந்தியுங்கள். புத்திரர்கள் வகையில் சில சங்கடங்கள் தோன்றி மறையலாம். மொத்தத்தில் மீனராசியை பொறுத்தவரை குரு பகவான் மட்டுமே மிக சிறப்பான பலன் தர உள்ளார். சனி, ராகு, கேது பாதிப்பான பலனையே தருவார்கள். இந்த மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வெகு கௌரவம் கிடைக்கும். அது வெளிநாட்டு தொழிலாக இருக்கலாம் அல்லது திருமணமான வாழ்க்கை துணையால் கிடைக்கலாம். பதவி உயர்வு, வெளிநாட்டு பயணம் ஏதோ ஒன்று உங்களை மிக நல்ல நிலையில் கொண்டு சேர்க்கும். அதீத யோகம். நிறைய காதல் பண்ண சொன்னாலும் ராசியில் செல்லும் ராகு உங்களை நேர்மறையாக சிந்திக்க விட மாட்டார். எப்போதும் எதிர்மறை சிந்தனைகளை கொடுத்து எதையும் ஒரு கை பார்க்கலாம் என்ற நிலைக்கு கொண்டு விடுவார். இந்த அசட்டு தைரியம் சில சமயம் நல்ல மதிப்பெண் பெறும், சில சமயம் தோல்வியாக்கிவிடும். அது சரி, ராகு இதற்கெல்லாம் அஞ்சுவாரா என்ன? கடலோரம் உள்ள சிவனை வணங்குங்கள், நல்லது நடக்கும். அடுத்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய லாபம் வரும், கூடவே நிறைய செலவும் வரும். பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு அதிக அளவு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கும். அரசியலில் உங்கள் நிலை உயரும். முதன்மை பதவிகள் வகிக்க இயலும். அதற்கு கொடுக்கும் விலை ஜாஸ்தியாகும். அதற்கான முன்னேற்பாடு அலைச்சல் அதிகமாகும். பணவரவு அதிகமாவதால் வேண்டாத விளங்காத, வெளியே சொல்ல முடியாத பழக்கங்கள், தொடர்புகள் அதிகமாக உண்டாகும். வேலை கிடைக்கும் போது கொஞ்சம் வில்லங்கமும் கைகோர்த்து வரும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரருக்கு நல்லன எல்லாம் தரும், கூடவே கொஞ்சம் அல்லாதவை சேர்ந்தே கிடைக்கும். நல்லதையெல்லாம் நீங்கள் வைத்துக்கொண்டு கெட்டதையெல்லாம் பக்கத்து வீடு எதிர் வீட்டுக்கு நைசாக தள்ளிவிட்டு விடுவீர்கள். உங்கள் உத்திரட்டாதி நட்சத்திர சாரநாதர் சனி. எவரை தன் பாதகமாக கொண்டு ராகு பலனளிக்கும் போது இவ்விதமே நடக்கும். அடுத்து இந்த ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு வெகு காலம் திருமணம் தட்டி போய் கொண்டிருந்தவர்களுக்கும் கூட இப்பொழுது திருமணமாகிவிடும். என்ன ஒன்று, திருமணத்தின் போது லட்சம் போய் சொல்வார்கள். இப்போதைய பயிற்சி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு பணம் என்னவும் பெருமை அடிக்கவுமே நேரம் சரியாக இருக்கும். கடலோரம் உள்ள பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்கள், நல்லது நடக்கும். ராகு மீனராசியில் செல்வதால் கடற்கரை அருகில் உள்ள சிவன், விஷ்ணு கோவில்களில் தரிசனம் செய்யுங்கள். கன்னியில் கேது செல்வதால் கற்பக விநாயகர் மற்றும் இஷ்ட விநாயகருக்கு பல வண்ணம் கொண்ட பிரசாதங்களை படைத்து வணங்குங்கள். ராகு பகவானுக்கு கும்பகோணம் அருகே உள்ள திருப்பாம்பூரம் சங்கரன் கோவில், சங்கர நாராயணர், ஸ்ரீ மூகாம்பிகை, திருச்செங்கோடு நாகநாத சுவாமி, மாரியம்மன்களை வணங்குவது நல்லது. மேலும் அம்மன் கோவிலுக்கு இளநீர், சந்தனம், பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சிகப்பு வஸ்திரம், நாட்டு சர்க்கரை போன்ற பொருள்களை வழங்க வேண்டும். அம்மனுக்கு நூல் புடவை சார்த்துவது நலம். அவள் கோபக்காரியாகி உஷ்ணமாக இருப்பதால் காளியம்மனுக்கு நூல் புடவை சாத்துவதே நல்லது. கேது பகவானுக்கு தேவி பட்டணத்தில் உள்ள விநாயகர், திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார், காளகஸ்தி பாதாள கணபதி என பிள்ளையார்களை வணங்குவது சிறப்பு. சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கலாம். அருகம்புல் மாலை, பல வண்ண சாதம், இனிப்பு மற்றும் பலவித கொழுக்கட்டைகள், வாழைப்பழம் போன்றவைகளை காணிக்கையாக்கி மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள். கேது பகவான் ஞானக்காரகன். அவன் தற்போது புதன் அதிபரான கன்னிராசியில் பயணிக்கிறார். எனவே இந்த காலத்தில் உண்மையான சந்நியாசி, பசு மடங்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி கல்வி, வேற்றுமத கல்வித்தலங்கள், ஊனமுற்ற படிக்கும் குழந்தைகள், பணியாளர்களின் குழந்தைகள் என இந்த அடிப்படையில் உதவி செய்யுங்கள். ராகு மீனம் எனும் குரு பகவானை அதிபராக கொண்ட ராசியில் பயணிக்கும் போது கோவில் அர்ச்சகர்கள், பட்டர்கள், ஓதுவார்கள் என இவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மேலும் மீனவர்கள், கடல் பயணிகள், கடல் சார்ந்து வேலை செய்பவர்கள் என இவர்களின் தேவையறிந்து உதவுங்கள். மக்கள் கடற்கரையை அசுத்தமாக்காதீர்கள், கடற்கரையை சுத்தமாக்குங்கள். ராகு பகவான் மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இதுவே முக்கிய பரிகாரம்.